வணக்கம். என் பெயர் சந்தீப். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று சுவாமி விவேகானந்தரை பற்றி பேச போகிறேன். சுவாமி விவேகானந்தர் ஜனவரி 12ஆம் தேதி 1863ஆம் ஆண்டு கொல்கத்தாவில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் விஸ்வநாத் தத்தா, தாயாரின் பெயர் புவனேஸ்வரி தேவி ஆகும். இவர் ஆன்மீகத்தில் மீது இருந்த பற்றல் தனது பெயரை விவேகானந்தர் என மாற்றிக்கொண்டார். இவருடைய இயல் பெயர் நரேந்திர தத்தா என்பதாகும். இளம் வயதிலே கல்வியின் மீது இருந்த மிகுந்த ஆர்வம், நினைவாற்றலையும் கொண்டவர். சிறந்த விளையாட்டு வீரராகவும் இசையும் இசை வாக்கியங்களும் இருந்தார். இவர் சுவாமி விவேகானந்தர் இளம் வயதிலே தியானம் மேற்கொண்டு பகுத்தறிவாளர்களே திகழ்ந்தார். தனது கல்வி படிப்பு மட்டும் இல்லாமல் பட்ட படிப்பிற்கு பிறகு கல்லூரியில் தத்துவம் படித்து முடித்தார். தனது சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக ராமகிருஷ்ணரை பரமஹம்சர் பற்றி கேள்விப்பட்டார். அவரிடம் சென்றார். ராமகிருஷ்ணரையும் உடனே நம்பவில்லை. ஒரு சோதனை நிகழ்ந்த பிறகு ராமகிருஷ்ணரையும் வழிபாட்டுகளையும் நம்ப ஆரம்பித்தார். உணர்ச்சி பூர்வமாக இருந்தார். உலகிற்கு பல சொற்பொழிகளையும் பொன்மொழிகளையும் தந்தவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். ஜூலை 4ஆம் தேதி 1902ஆம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் சந்தீப், வாழ்த்துக்கள். இந்திய மருத்துவ